புத்தந்தருவை வைரவம் வந்து குளம் வந்து தொள்ளாயிரம் ஏக்கர் சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
இதுல வந்து ஆக்கிரமிப்பு நிறைய போயிடுச்சு சொல்றோம். இப்போ அங்க தண்ணி வர்றதே ரொம்ப க குறைவு தான்.
கருவுதான்
ஏன்னா எப்போவாவது விட்டா தானே தண்ணி வரும். இப்போ இந்த மாதிரி நிற்கும் போது மக்கள் நீரை சேம சேகரிக்கணும்னா சராசரி குடிமகனா இப்ப நானா இருந்தாலும் சரி, எங்க அம்மாவா இருந்தாலும் சரி, இங்க இருக்க பகுதியில் இருக்க மக்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் அந்த தண்ணி கதைக்கு மெயினாவே இங்க உள்ள மக்கள் வாய் மூடி மௌனிகளாக செல்றாங்க. ஆஹ் மெயினா இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம இந்த நீர் வாழ்வாதாரம் இல்லைன்னா இங்க வாழவே முடியாது. மெயின் சோர்ஸே இங்க பெரிய பெரிய இதுகள்லாம் கிடையாது. விவசாயிகள் மற்றும் ஆடு மாடுகள் வளர்க்குறவங்க இவங்க தான் இருக்காங்க. அப்போ தண்ணி சோர்ஸுக்கு இவங்க ஒன்றிணையணும். முத கருத்துக்களை பரிமாறணும். கருத்துக்களை பரிமாறி இந்த நீர்வழி பாதையில என்ன பிரச்சனை இருக்கு, அரசியல்வாதிகள் இதுல என்னதை முன்னெடுக்காங்க, அதிகாரிகள் என்னதை முன்னெடுக்காங்கிறத முத தெரியணும்.
ஒவ்வொரு நம்ம எலெக்ஷன் வரும்போது நம்ம ஒவ்வொரு அறிக்கை கொடுக்குறோம் இல்லையா? அத மாதிரி இப்ப நீங்க வந்து ஒரு எலெக்ஷன் வருதுன்னா நீங்க உங்க கோரிக்கை வச்சிருப்பீங்கல்ல, இந்த எம்எல்ஏ வந்தாங்கன்னா நம்ம அந்த கோரிக்கை வைக்கணும் அப்படி.
ஆமா
நீங்க இந்த விட இப்போ எலெக்ஷன் வரப்போகுது நமக்கு, அப்போ நீங்க இந்த பக்கம் வர ஓட்டு கேட்க வர்றவங்ககிட்ட நீங்க என்ன கோரிக்கை வைப்பீங்க உங்க சங்கம் மூலமா?
ஆமா மெயினான கோரிக்கை, மருதூர் மேலக்கால்ல இருந்து கால்வாய் வந்து சடையநேரி வந்து வைரவந்தருவை புத்தந்தருவை கடைமடை பகுதி கடைசி பகுதி, இந்த பகுதிக்கு தண்ணி தங்கு தடையின்றி கொண்டு வரணும்.
ம் ம் இப்போ இதை வந்து ஒவ்வொரு குடிமக்களா இந்த தென்பகுதியில் இருக்க மக்கள் அவங்க மனசுல பதிய வச்சு அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேங்கிற நிலையை உருவாக்குனா கண்டிப்பா இது நடக்கும்.
கண்டிப்பா இதுக்கு மக்கள் பிரதிநிதி என்ன செய்யணுங்கிறதே நான் சொல்றேன்.
ம்
இப்போ வெளிநாடுகள்ல ஒரு சிஸ்டம் இருக்கும். சிஸ்டம் இருக்குன்னா ஒரு தண்ணியை விடுறாங்கன்னு வச்சுக்கலாம். தண்ணி விட்டா கடைசி பகுதிக்கு போகும்போது தொண்ணூறு சதவீதம் தண்ணி போகும், பத்து சதவீதம் தண்ணி தான் வேஸ்டேஜ் ஆகும்.
ம் ம்
இதே மருதூர் மேலக்கால்ல இருந்து நீங்க தண்ணி விட்டு பாருங்க, எழுபது சதவீதம் தண்ணி வேஸ்டேஜ் ஆகும், முப்பது சதவீதம்.
ம் காரணம்
சிஸ்டம் சிஸ்டமே ராங்கு, கம்ப்ளீட்டா ராங்கு. கரைகள் இல்லை, நீர்வழி பாதையில தடைகள், புல்லா உடைகள், அதுகள் குப்பைகள், அது நெகிழி பேப்பர்கள் அப்படின்னு கம்ப்ளீட்டா. ஆனா அங்க வெளிநாட்டுல என்னுடைய நண்பர்கிட்ட நான் பகிரும் போது கேட்ட செய்தி இது, தொண்ணூறு சதவீதம் கடைமடைக்கு போவோம். இதே நம்ம நாட்டுல தொண்ணூறு சதவீதம் கடைமடைக்கு வருமா? வராது, வராது, வராது. எழுபது சதவீதம் தண்ணீர் வேஸ்டா போகும், முப்பது சதவீதம் தண்ணீர் தான் கடைசியா சடை நீருக்கும் புத்தந்தருவைக்கும்.
அப்போ நம்ம இப்படி சரி பண்ணணும் அப்படின்னா அரசாங்கம் இப்போ அதுக்கு ஒரு செலவழிச்சு அந்த இதெல்லாம் சரி பண்ணணும். அந்த வர காய்வாழ கால்வாயெல்லாம் நம்ம சரி பண்ணி ஒழுங்கணிக்கணும்.
கண்டிப்பா எது மெயின் நீங்க எது இப்போ
அப்போ இப்போ மழை வர காலம், என்ன வர காலம், அப்போ அதுக்கு முன்னால முன்னெடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா போர்க்கால நடவடிக்கை செய்தான் செய்யணும். அதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம்.
ஆனா செய்யறாங்களா?
இல்லை, ஆனா கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அதுல நல்ல ஈடுபாடு வச்சிருக்காங்க.
அப்ப அதுக்கு பொதுமக்கள் ம்
அதுக்கு மேல உள்ள மக்கள் பிரதிநிதிகள் ஈடுபாடு வச்சிருக்காங்களாங்கிறத எங்களுக்கு சந்தேகம்.
ம்
இப்போ எங்களுக்கு இப்ப இடையில ஒரு நூத்தி இருபது அடிக்கு மேல தண்ணி இருந்து பாபநாசத்துல நாங்க தண்ணி கேட்கிறோம், வறட்சியில இருக்கோம்ட்டு.
ம்
ஆனா அந்த நேரம் நல்லா கவனிச்சுடுங்க, கார் அட்வான்ஸ் கார் பிசானம் அப்படின்னு உண்டு. இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட்றவன் இருக்கான், பன்னிரெண்டு மணி நேரம் சாப்பிட்றவனும் இருக்கான், அதுக்கும் குறைஞ்சு ஆறு மணி நேரம் சாப்பிட்றவனும் இருக்கான்.
ம்
நான் இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு எச்ச கையில உதறும் போது ஒரு பருக்க விழுந்துச்சுன்னா அந்த உபரி அதுதான் எனக்கு. அந்த உபரியும் சரியா வருமான்னு கேட்டா ஐநூறு கனஅடி தண்ணி வர்ற பாதை தான் இருக்கு. கடலுக்கு ஒரு லட்சம் கனஅடி, ஒரு டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு போகும். ஆனா எனக்கு முந்நூறு கனஅடி தண்ணி தான் விட முடியும். ஐநூறு கனஅடி பாதையிலேயே முந்நூறு தான் வர முடியும். அதுதான் நான் சொன்னேன் சிஸ்டம் சரியில்லைண்டு. எங்க கால்வாயில அதிகம் தண்ணி விட்டா
இது வந்து அங்க இருக்கிறவங்க தடுக்கிறாங்களா இல்ல வர்றதுனால சும்மா வீணாகிறதா?
பா- பாதையிலேயே கால்வாய்க்குள்ள தண்ணி வந்து தான் எங்களுக்கு வரணும்.
ம்.
அந்த கால்வாய்க்குள்ள ஓவரா தண்ணி போயிடுச்சுன்னா அதனுடைய லெவல் சரியில்லாம எங்கேயாவது பிச்சுட்டு போவோம்.
ஓ.
அவங்க உடனே தண்ணி நிறுத்து, இல்லாட்டி உனக்கு கொன்னு எப்படிம்பாங்க, தண்ணி நிறுத்து. ஏன்னா அவங்களுடைய வயல்வெளிக்குள்ள போகும், அழிஞ்சு போகும். எங்களுக்கு அதுதான் பாதை, நீர்வழி பாதை. உடனே நிறுத்து.
இப்போ இது வந்து அவங்கள தாண்டி அரசாங்கம் செயல்படுத்த வேண்டிய ஒரு செயல்.
கண்டிப்பாக
இது பொதுமக்களுக்கு இது வந்து வேலை கிடையாது. இது வந்து அரசாங்கம் ரோடு எப்படி போறதுக்கு வந்து போக்குவரத்துக்காக சரி செய்யறாங்களோ அது மாதிரி இதுக்கும் போ சரி பண்ணணும்.
அரசு செய்ய வேண்டிய கண்டிப்பாக
அப்போ இது அரசாங்கத்துல நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை.
கண்டிப்பா.
அப்போ இதுல இருந்து மாநில அரசாங்கம் நம்ம மக்களுக்காக செய்ய வேண்டிய தென் மாவட்டங்களுக்கான செய்ய வேண்டிய முதல் கோரிக்கை வந்து நீங்க நீர்நிலையை சரி பண்ணாதான் இந்த மாவட்டத்தில் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படும்.
இது முதல் கோரிக்கைங்கிறதுக்கு நான் க- எடுத்துக்காட்ட சொல்றேன். நீங்க வந்து ஒரு மக்களுக்கு அடி ஒரு ஒரு மக்களுக்கு அடிப்படை தேவை என்பது நீர் வாழ்வாதாரம், நல்ல கல்வி, நல்ல சுகாதாரம், இதெல்லாம் தான் அடிப்படை.
ஆமா,
இப்போ நீங்க தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு ஐயாயிரம் கோடிக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னு தொடங்கினாங்க. எனக்கு இங்க தண்ணி மெயின் பிரச்சனை. அப்போ நீ நான் இதுல இந்த ஏர்போர்ட்டுக்கும் தேவை ஒதுக்கணும்னு வச்சிருக்கேன், தண்ணிக்கும் தேவை. தண்ணி இல்லை சுத்தமா. ஏர்போர்ட்டு அத்தியாவசியம் பத்து சதவீதம் இருக்கு, மீதி நூறு சதவீதம் இருக்கும் தண்ணி தேவை. நீங்க இதுக்கு நிதி ஒதுக்குவீங்களா, நீருக்கு நிதி ஒதுக்குவீங்களா?
நீருக்கு தான் ஒதுக்கணும்.
அப்படிதானே ஒதுக்கி ஆகணும்.
பட்டினி காலகட்டங்கள்ல அடிப்படை உணவு தான் நம்ம கொடுப்போம்.
ஆஹ் அடிப்படையை செஞ்சுட்டு அத்தியாவசியத்தை செஞ்சுட்டு தான் ஆடம்பரத்தை செய்யணுங்கிறதா இது. இந்த பத்து சதவீதம் பேர் தான் இந்த ஏர்போர்ட்ல போவாங்க. குப்பனோ சுப்பனோ ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல போகக்கூடாது இல்லை. மில்லியனேர் அதுக்கு தொழிலதிபர்கள் இவங்க தான் போறாங்க, அவங்களுக்கும் தண்ணி தேவை. இது நீங்க இது எப்படி இருக்குன்னா, கீழே பேஸ் மட்டம் ஒரு வீடு கட்டுறோம், பேஸ் மட்டம் அதாவது ஃபவுண்டேஷன் சரியில்லைன்னா என்ன ஆகும்? மேல பெரிய நீங்க தோற்றத்தை காட்டினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆடம்பரத்தை தோற்றத்தை காட்டினாலும் பேஸ் மட்டம் சரியில்லைன்னா ஒரு அசைவிலே அந்த வீடு காலி ஆயிரும், தரைமட்டம் ஆயிரும்.
இப்ப நம்ம இதெல்லாம் பேசுறது சரி, இங்க இருக்க எம் எம்எல்ஏ எம்பிக்கள் இதை வந்து அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்களா கோரிக்கையா?
கடவுளுக்கு தான் வெளிச்சம், கடவுள் தான். நான் என்ன சொல்றேன்னா,
ஏன்னா அவங்க ஏன்னா அவங்கள நம்பி தான் நம்ம ஓட்டு போடுறோம். நீங்க இந்த கோரிக்கை வைக்கிறோம், நாங்க எங்க எங்க மாவட்டங்களை நம்ம வளர்ச்சி போறோம்னு வைக்கிறோம், வச்சுதான் நம்ம ஓட்டு போட்டு அவங்களை கொண்டு வந்து நிறுத்துறோம்.
ஆமா கண்டிப்பா
ஆனா அவங்க இந்த கோரிக்கையை அவங்க ஆட்சி காலம் வரும்போது எடுத்துக்கொண்டு சேர்க்கிறாங்களா?
எவ்வளவோ போராடிட்டோம். ஆனா நம்மளுடைய தொகுதி எம்பி ஒரு முன்னாள் முதலமைச்சரோட மகள், இன்னாள் முதலமைச்சரோட தங்கை கனிமொழி மாம், இவங்க வரும்போது நமக்கு நிறைய கிடைக்கும், நிறைய சலுகைகள் கிடைக்கும், இவங்க ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னாங்க. எங்களுக்கு கை எங்க போனாலும் நேரே போய் அந்த உதவி செய்யறதுல குத்த வச்சு, நான் ஒரு கூட்டணி கட்சியா இருந்தா அந்த கை அந்த உதவி செய்யற குத்த வச்சு, ஏன்னா எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு அந்த நிலை இருக்குதா இல்லையான்னா இல்லை.
கண்டிப்பா இல்லை. எங்களுக்கு யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல. இதை அதிகாரத்தை கலெக்டர் இவங்ககிட்ட எல்லாம் கான்டாக்ட் பண்றோம். அவங்க சொல்றாங்க உபரி நீர் சிஸ்டம் தான் இருக்கு, அதை தாண்டி விடணும்னா எங்களுக்குள்ள அதிகாரங்கள்ல அரசியல்வாதி தான். இடைத்தேர்தலில் ஒரு தண்ணீரை குறைவாக இருக்கும்பொழுது விட முடியும் ஒரு அரசால். நான் இன்னைக்கு வறட்சியில இருக்கும்போது, முழுமையான வறட்சியில இருக்கும்போது, எனக்கு நூத்தி இருபது கனடி பாபநாசத்தில் இருக்கும்போது ஏன் விட முடியாது?
அப்போ தேர்தலுக்காக அவங்க வந்து ஒரு போக்கு காமிக்கிறாங்க, தேர்தல் முடிஞ்சக்கப்புறம் வேற போக்கு காமிக்கிறாங்க.
போக்கு காமிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு இங்க தண்ணி விட்டா மக்கள் சொல்ற குறை உண்மையா சொல்றேன்னா அரசுக்கு தெரியுமோ என்னதோ தெரியல. மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த சைடு எல்லாமே தொழில் கொண்டாச்சு, இங்க கல்குவாரி வச்சிருக்காங்க, இப்போ தொழில் வச்சாச்சு, இங்க கல்குவாரி வச்சிருக்கிய, அந்த தண்ணி விட்டா கல்குவாரிக்குள்ள தண்ணி போகும், இப்போ எல்லா பிளான்ட்டுக்கும் கல் போயிடாது அப்படிங்கிற காட்டி எங்களுடைய வாழ்வாதாரத்தின் தண்ணியை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கதா மக்களுடைய சந்தேகம்.
ஆஹ் எல்லா கடற்கரை ஓரங்களும் தொழில் வச்சாச்சு. இல்ல இப்படியே போச்சுன்னா நம்மளோட வெ- வெயில் வெப்பநிலை கூட அதிகமா இருக்கும் இல்லையா?
பயங்கரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
இப்ப சாதாரணமா வந்து மழைக்காலத்தை கூட மழை பெய்யறது கிடையாது.
கிடையாது கிடையாது. இப்ப எல்லாமே பருவநிலை மாற்றம் கம்ப்ளீட்டா விவசாயிகளுக்கு பருவநிலை மாற்றம் சேர்ந்து கொள்ளுது.
பொதுவாகவே தென் மாவட்டங்கள்னாலே நமக்கு வெயில் அதிகம்.
வெயில் அதிகம், வெயில் அதிகம்,
மழையே வந்து சும்மா மா ஏதாவது ஆ- ஆசைப்பட்டு பெஞ்சாதான் உண்டு நம்ம பக்கத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள் அதிக அதிகமாக என்ன வெ- வெயில் அதிகமாகும்,
வெயில் அதிகமாகும். இவங்கெல்லாம் பெருகும் போது தண்ணீர் தேவை பெருகும்.
தண்ணீர் தேவை அவங்க அதுக்கு எடுத்துட்டு நமக்கு தராம போயிடக்கூடாது இல்லையா?
ஆஹ் இன்னைக்கு நீங்க நல்லா கவனிங்க, கார்பரேட்டுக்கு ஆயிரம் லிட்டரு ஒரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு கொடுக்காங்க.
ம்
நீ அதையே என் பஞ்சாயத்துக்கு, நீ அதே மாதிரி என் பஞ்சாயத்து கொடுத்துறான், ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு நீ கொடுத்துறான், என் கார்பரேட் கொடுக்கா, என் பஞ்சாயத்து கொடு, ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு என் பஞ்சாயத்து கொடு, நான் கொடுக்கேன், ஆயிரம் லிட்டர் கொடுக்கல, எவ்வளவு லிட்டர் என் கொடு, என் பஞ்சாயத்துக்கு நான் வரியா கட்டுறேன், நான் வரியா கட்டுறேன், அதை கூட என் கார்பரேட் கொடுக்கா.
ஆ கரெக்டா. ம்
ஒரு தனி மனிதர் தின்னு கொழுக்கிறதுக்கு நீ கொடுக்குற, நீ எங்களுடைய மொத்த பகுதி மக்களையும் பார்க்க
இப்போ சாதாரண குடிமக்கள் குடிமக்கள் நசுக்கப்பட்டு அஹ், பணம் படைச்சவங்க
கார்பரேட் சாப்பிட்றாங்க எல்லா மட்டத்திலையும் கார்பரேட். இப்போ வந்து நான் சொன்னேன்ல ஒரே அர்த்தம் தான், மேல்தட்டு மக்களே தான் பார்க்கிறாங்களோ ஒழிய கிராமப்புற வளர்ச்சி தான் ஒரு தேசத்தின் வளர்ச்சி.
வளர்ச்சி கண்டிப்பா.
மகாத்மா காந்தி சொல்லிருக்காங்க.
ம் அடிப்படை கிராம
கிராமப்புறமே வளர்ச்சி பெறாம நீங்க எல்லாத்தையும் பெரிய மனிதர்களுடைய இதுக்கு கட்டமைச்சிட்டு கீழ் மட்டத்துல, அது நான் ஒரு போராட்டத்துல கூட சொன்னேன், ஒதுங்கிய பஸ் ஸ்டாண்டுல போது எட்டு வழி சாலை தேவை அப்படின்னு. எதுக்குன்னா தேவைதான், கீழே உள்ளதை செஞ்சுட்டு செய்யுங்க, அடிப்படையை செஞ்சுட்டு செய்யுங்க.
இல்ல
போராடுறாங்க விவசாயிகள், போராடுறாங்க மக்கள், போராடுறாங்க, எல்லாரும் லெட்டர் கொடுக்கும், யாரும் எங்களை திரும்பி கூட எட்டி பார்க்கல. ஆனா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க எஜமானர்கள். அந்த ஒரு நாள் தான் நாங்க எஜமானர்கள், அந்த ஒரு நாள் தான். மீதி அஞ்சு வருஷம் நாங்கள் அடிமைகள், அடிமை சாசனம் எங்களுக்கு. நான் அவன் எங்க என்ன செய்யறாங்களோ, என்ன போடுறாங்களோ, என்ன தர்றாங்களோ, உனக்கு உபரி நீர் தான். நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ம்
முப்பது வருஷத்துக்கு முந்தி அரசு ஊழியர்களுக்கு இன்னைக்கு சம்பளம் எவ்வளவு, அன்னைக்கு இருந்த சம்பளம் எவ்வளவு, இன்னைக்கு இருக்கிற சம்பளம் எவ்வளவு, அந்த சம்பளம் எதற்காக கூட்டப்படுகிறது அகவலைப்படி என்று அவருடைய தேவை பெரிய
ம் ஆஹ் அன்னைக்கு உள்ள செலவு நடப்பு செலவுக்கு வச்சானு கணக்கு பண்றாங்க.
கணக்கு பண்றாங்களா.
ம்
இன்னைக்கு செலவினங்களை அதிகமா இருக்கு அப்படிங்கும் போது அவங்களுடைய வாங்கும் திறன் குறையும் அப்படின்னா அகவல் எப்படி கொடுத்தாதான் அந்த வாங்கும் திறன் பெர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனா அதே நிலைதான் விவசாயிக்கும்.
ம். கண்டிப்பா.
எனக்கு நீ அவங்களுக்கு அந்த அடிப்படையை பார்த்துட்டா, அகவல் எப்படி பார்த்துட்டா, விவசாயிக்கும் எனக்கும் மக்களுக்கும் நீ என்ன அகவல் எப்படி பார்க்கறா, நான் வளர வளர எனக்கு என்ன அகவல் எப்படி தர்றா, தண்ணி தேவை கூடுது, அப்போ கொஞ்சம் கூட்டுவோம், ஆஹ் ஒரு நாலு சதவீதம் தண்ணி கூடுதல், அடுத்த வருஷம் நாலு சதவீதம் கூடுதல், இப்படி நீ கூட்டுனேன்னா எனக்காக அகவல் எப்படின்னு ஒண்ணு வை,
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, அப்ப உபரி நீர் தவிர்த்து நீங்க அடிப்படையில எனக்கு கொஞ்ச நாளைக்கு இவ்வளவு நாளைக்கு இவ்வளவு இடம் தண்ணி வேணும் விடணும் அப்படிங்க
கூட்டு கூட்டு. நான் கூட்டிகிட்டே இருக்கேன். அன்னைக்கு என் முந்நூறு வீடு இருந்து ஒரு வீட்டுல போர் இருந்து, அறுநூறு வீடு இருந்து இன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது வீட்டுல போர் இருக்கு. என்னுடைய தேவை பெருகிடுச்சு, உன்னுடைய தொழிற்சாலைகளும் பெருகிடுச்சு. கல்கமும் ஒன்றுக்குள்ள அவன் அவன் எவ்வளவு பெரிய ஆழ்துளை குழாய் போர் போட்டாலும் நமக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியாது. அது கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கே தெரியாது தெரியாது. எவ்வளவு பெரிய குழாய் போட்டு உறிஞ்சிட்டாலும் நம்மளுடைய நிலத்தடி நீர் சுத்தமாக வற்றி விடும். நூறு அடிக்கு கீழே போயிட்டுனாலே நீங்க சொன்ன மாதிரி டிடிஎஸ் எவ்வளவு ஆயிரம் ரெண்டாயிரம் உடம்புலாம் மூவாயிரம் நாலாயிரம்.
எழுநூறு.
இதனால நீங்க சொன்ன மாதிரி சிறுநீரகம் மட்டும் இல்ல, தோல், முடி, அடுத்தது உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருளான வாஷிங் மிஷின், இதுலெல்லாம் ஒரு கரைகள் ஏற்பட்டு அதனுடைய வாழ்நாளும் குறையும், என்னுடைய வாழ்நாளும் குறையுது, உயிரற்ற பொருளுடைய வாழ்நாளும் குறையுது.
ஆ, முடி.
அந்த செவர்கள்ல பாருங்க அப்படி கரை, பாத்ரூம் செவர்ல பாருங்க அந்த உப்புடைய தன்மையை பார்த்தீங்கன்னா கரை.
ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய பாதிப்புங்கிறது அவங்களுக்கு அரசு எப்படி சொன்னு அதை புரிய வைக்க, கடவுள் மூலமா ஒரு லெட்டர் கொடுக்கலாம்னா கடவுள் எங்க இருக்காருன்னு தெரியும் இருக்காரு.